அந்த இருட்டுக்கு வந்து படி அந்த படிக்கிறதால கொஞ்சம் தளம்பல் இட்டலியை வந்துட்டு புத்தலியா மாத்துறான்னு சொல்லி
வீடியோ எடுத்தோன்னா நான் பயந்து வியாபாரியின் கோபம்
வியாபாரின்ற கோவத்தை படிக்கிறான். வந்துட்டு கோதுமை மாமா கிடக்கா, நான் கோதுமை மா இல்லை. சாப்பாட்டுக்கு வந்து எவ்வளவு பேர் வந்து எவ்வளவு வேகமா கஷ்டப்படினோம். முட்டையே ஆ வேற லெவலில் கிடக்கு பார்க்க.
ரெண்டு கரு. ஆ.
மறக்காமல் இப்படி செய்து சாப்பிடுங்க.
ஆ தேவாராக அறிகுறிய பாருங்க, நான் எல்லாம் மூளை கொள்ளுது மயங்கி விழுற அளவுக்கு போடுதோ இல்லாட்டி கொஞ்சம் வலிமை நடக்க கூடிய போதும்.
நடக்கக்கூடிய.
இட்லி எல்லாம் வந்துட்டு செஞ்சீங்கன்னு சொன்னா அம்மைக்கு வந்துட்டு அடுத்த நாள் பிரிட்ஜில் வச்சு தான் சாப்பிடுவீங்க அந்த இட்லியை. அதே இட்லியை வந்து சுட சுட இப்படி செஞ்சு பாருங்க.
அதே இட்டலி எடுத்து நாங்கள்
அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன், நீங்கள்?
ஆமாம்மா ம்
ஓகே, இன்று தினம் நாங்கள் எங்க நிற்க ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னா பழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டை முத்தத்தில் நிற்கிறோம். என்னம்மா முத்தத்தில் நிற்கிறோம் என்ன?
ம்
ஓகே, முத்தத்தில் வந்துட்டு நிற்கிறோம். அதாவது பார்த்தா தெரியும், இப்போ நேரம் சரியா வந்துட்டு எட்டு மணி ஆகுது. உண்மைக்குமே வந்துட்டு இரவு எட்டு மணி ஆகுது. யோசிப்பீங்க, நிறைய பேர் வந்துட்டு நான் வளமையா வந்துட்டு பகல் எடுக்கிறது தான் நான் வீடியோ பார்த்துருப்பேன். நான் இன்றைய வீடியோ வந்து வித்தியாசமா இரவு எடுத்து வந்துட்டு பார்க்க போறீங்க. அதாவது வந்து எங்கள் இரவு பொழுதுல வந்துட்டு நாங்கள் எப்படி எங்கள் சமயங்கள் எல்லாம் செய்யறோம்ன்றது தான் நாங்கள் நீங்க பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு வீடியோவா இருக்கும்னு நான் சொல்றேன். இப்போ நாங்க என்னம்மா செய்ய போறோம்னு சொல்லுங்க ஒருக்கா.
உப்புமா.
ஆ உப்புமா தான்.
உப்புமா.
உப்புமான்ற வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா அந்த உப்புமாவை வந்து ஸ்பெஷலா வந்துட்டு அம்மா செய்ய போறா. அது எப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா இட்டலி, அதாவது வந்துட்டு காலமா வச்ச இட்டலி வந்து கொஞ்சம் மிஞ்சிட்டுது. அப்ப அந்த மிஞ்சின இட்டலியை வச்சு அம்மா வந்து சொன்னவா இன்றைக்கு இரவுக்கு உனக்கு சாப்பாடு செஞ்சிடலாம்.
ஓ.
என்ன மிஞ்சின காலமே இட்லி செஞ்சு அம்மா இட்டலி கொஞ்சம் கூட வந்துட்டு பெரிய ஒரு இட்லி செஞ்சு வச்சுட்டு என்ன எந்த அளவு இந்த சட்டி இட்லி எல்லாம் சொல்லி அம்மா சுட்டு வச்சோம்.
இந்த
அம்மா வந்து நல்லா இருந்தது. காலம் வந்து ஒரு ஆறு இட்லி கடை சாப்பிட்டுனா இப்போ அதுக்கப்புறமே நான் சாப்பிடலாம் போச்சு. அப்ப அம்மா சொன்னோம் செஞ்ச இப்போ பொருளை வந்து நாங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சாப்பாட்டுக்கு வந்து எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ வேகமாக கஷ்டப்படினோம். ஆனால் நாங்கள் வந்துட்டு சாப்பாடை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, வீண் செய்யக்கூடாது. அதை நாங்கள் வந்துட்டு இரவுக்குமே அதை சாப்பிடலாம்னு சொல்லி. என்னம்மா குழம்பு இப்போ
முள்ளங்கி
இந்த மழை பெய்த அப்புறம் விட்டா அப்புறம் உணவு
மழை எப்போ பெஞ்சது?
ராத்திரி பெய்தானே.
எப்படி மழை என்ன மணி மழை என்ன உண்மைக்கு வந்து நல்ல ஒரு மழை வந்துட்டு இரவு பெஞ்சது.
ஓ, நல்லா.
படுத்து நித்திர நல்லா தான் கிடந்தது. என்ன கொஞ்சம் வெக்கையே தான் இருந்தது தானே ஏ
ம். ஆறு தெரியும் வைக்க.
ஆ அப்போ நாங்கள் வந்துட்டு இட்டலியில் இப்போ நாங்கள் அந்த உப்புமா செய்யறது தான் பார்க்க போகிறோம். உண்மைக்கு வந்து நல்ல ஒரு வீடியோ இருக்கும். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே நம்ம சேனல்காரன் பெஸ்ட் டைம் இருங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் அந்த இட்டலியை உப்புமா வந்துட்டு எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம்.
ஓ.
மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. எங்களுக்குமே ஒரு வகையில் வீடியோஸ் மாதிரி இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் கிச்சனுக்கு போய் எப்படி செய்யணும்னு பார்ப்போம். என்ன இப்போ பாருங்க, நல்ல இருட்டாக தான் இருக்குது எல்லா இடங்களையும் பார்த்தா. நல்ல ஒரு நல்ல ஒரு இருட்டாக கிடக்கு.
இரவு இருட்டா தானே இருக்கு.
அப்போ இந்த இருட்டு பொழுதுல வந்துட்டு நாங்கள் எப்படி சமைக்க போறோம்னு பாருங்க. ஓகே, அப்படி வந்துட்டு நான் உள்ளுக்க வந்துட்டு வீடியோ எடுப்போம்னு சொல்லி போனா நான் இப்போ தம்பி எங்கேயால பார்த்தேன். தம்பி வந்துட்டு பாருங்க என்ன படிப்பு வந்துட்டு படிச்சு கொண்டு இருக்கானு. என்ன என்னடா படிக்கிறேன் முதலாம் பாடத்துல தமிழ்ல
ம். முதலாம் பாடத்தில் வியாபாரியின் கோபம்.
வியாபாரின்ற கோவத்தை படிக்கிறான்டே பாருங்க. இவ்வளோத்துல தூரம் வந்துட்டு அவன் வியாபாரியை பற்றி படிக்கிறான்னு அவன் படிச்சு காட்டுவான் ஒரு பந்தி உண்டு.
வியாபாரி ஒருவர் பலசரக்கு கடை ஒன்று நடத்தி வந்தார். அதில் லாபம் மூலம் லாபம் மூலம் லட்சக்கணக்கான பணமும் சேர்த்துவிட்டு, என்ன எப்படி பாக்குறீங்க?
ம் வாசிங்க.
அதில் லாபம் மூலம் லட்சக்கணக்கான பணமும் சேர்த்துவிட்டு
ம் வாசி சிரிக்க சிரிக்க சிரிச்சா பேரு.
அவர் சொத்தில் மூலம் என்ன இதான் சொத்து ஆ, ஆ, சொத்தில் நூற்றில் ஒரு மடங்குதான் வியாபாரத்தின் லாபம் மூலம் சம்பாதித்து நூற்றி ஒன்பது மடங்குதான் பங்கு சிக்கனத்தின் மூலம் சம்பாதி ஆ தொண்ணூற்றி ஒன்பது பங்கு.
சொத்தில் நூற்றில் ஒரு மடங்கு தான். ம் தொண்ணூற்றி ஒன்பது பங்கு தான். ஆ பாருங்க என்ன சொல்லுங்க, அந்த இருட்டுக்கு வந்துட்டு படி அந்த படிக்கிறதால கொஞ்சம் தளம்பல் ஆ அந்த தளம்பல் கொஞ்சம் பேர் என்ன இவன் வந்து இங்கே படிக்க அப்புறம் நீ சொல்லுவான்.
அது வீடியோ எடுத்தோடனே நான் பயந்துட்டேன். சொல்றேன்னா சொல்றேன்.
நான் சொன்ன அப்புறம் வீடியோ பார்க்க பழகி பார்த்து பார்த்து அதெல்லாம் சொல்ல வேணா.
ஆ,
இப்போ நாங்கள் உள்ளே போய் அம்மா என்ன மாதிரி சமைக்கிறான்னு சொல்லி பார்ப்போம் என்ன.
ம்.
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இந்த இட்டலியை வச்சு தான் வந்து சாப்பாடு செய்ய போகிறோம். இங்கே பாருங்க, அதாவது ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு இட்டலி தான் வந்துட்டு மிச்சமாக கிடக்கு.
ஏழு
இந்த ஏழு இட்டலியுமே வந்துட்டு அம்மா என்ன மாதிரி வந்துட்டு இட்டலியை வந்துட்டு புத்தலியா மாத்துறான்னு சொல்லி பாருங்க. உண்மைக்குமே நல்லா இருக்குமே என்ன?
என்னண்டு
இட்டலி வந்துட்டு புத்தலியா மாறப்போகுது.
அதான் சொல்லுது.
புத்தலின்ற அந்த பூவை போட்டு குடிப்பீங்க தெரியுமே, அது வந்து சின்ன இல்லை, அது குழைச்சா சின்னதாக இருக்கும். இது அப்படி ஒரு இது வந்துட்டு உப்புமாவா செய்ய தேவையில்லை, அப்படி பிணைஞ்சு விட மட்டும் உப்புமா தான். அப்போ எங்கால பார்த்தா தெரியும் இந்த உப்புமா செய்யறாக்கு வந்துட்டு தேவையான பொருட்கள்லாம் அம்மா எடுத்து வச்சிருக்கா. அப்படியே வந்து காட்டும் இருக்கா. அதாவது வந்துட்டு லோபியக்கான கடையில போய்
இட்டலிக்கு இப்போ போடுறோன்னு சொன்னா நாங்கள் ரவை கண்டினா நிறைய போடலாம், உருளைக்கிழங்கு அதெல்லாம் போடலாம். நான் அப்படியெல்லாம் போடல.
ம்
அது இல்லாமல் நியமம் இப்போ காசு இப்போ இந்த மிஞ்சினதான் நியமம் கூடாது தானே.
ம் ஓ ம் ஆ வெங்காயம்
அதுக்காண்டி இப்போ பிரிசு போட்டுது தனக்கு என்னண்டாலும் செய்துட சொல்லி. அப்போ நான் ரெண்டா வெங்காயத்தையும் போட்டு கருவேப்பமில்லை செத்தல் மற்றது கேரட் ஒன்று கிடந்த லீஸ்டில் ஒன்று கிடந்த இந்த மிரக்கறி சமைச்சிட்டு அப்போ அதுகள் எல்லாத்தையும் போட்டு இட்டலியை முறிச்சு சரியா நாங்கள் அந்த ரவை வேண்டி உப்புமா கிண்டுவோம், அது மாதிரியே வரும்.
ம் ம் லீக்ஸும் கிடந்து ஆ ம் ஆ ஆ சரி, இப்போ நான் இது உருத்துட்டேன்.
அப்போ அந்த இல்லை வேண்டாம், நான் ஊற்றுவேன்.
அப்போ சரி, அப்படி அப்படி அம்மா அம்மம்மா கீழே அவங்க அம்மம்மா வந்துட்டு இப்போ கொஞ்சம் டைம் தான் இருக்கு. எல்லாருக்குமே வந்து காணாது தானே, இப்போ நிறைய பேர் சாப்பிடல. அப்போ அம்மம்மா பார்த்தா தெரியும். அப்படியே வந்து இங்கால இருந்து இது செய்கிறா, புட்டுக்கு வந்துட்டு மா குழைக்கிறா பாருங்க.
ம்
எங்கன ஊர்ல எங்க இப்படித்தானங்க மா குழைக்கிறது.
அது
இந்த வீடுல என்ன வேலை?
ம் அது மிஷின் ஒன்று.
ம் இல்லை.
ஓ இங்கே வாங்க. அதுவும் வந்துட்டு கோதுமை மா மாதிரி கிடக்கா. நான் கோதுமை மா இல்லைன்னு அரிசிமா. இங்கே பாருங்க மாமா, இங்கே ஒரு அக்கா சண்டே இல்லை இன்றைக்கு.
அங்கே கோதுமை. ஏ
அந்த வீடியோவில் நீங்கள் I love யூன்னு சொல்லி போட்டீங்களாம், தனங்களுக்கு சொல்லலையாம்.
ம்
தன் அம்மம்மா என்னடா மற்ற சொல்றதாம்.
ம் அவ அவாக்கு தான் சொல்றாங்க.
ஓ இங்கே பாருங்கோ, பார்த்துக்கோ, இங்கே பார்த்துக்கோ, கண்ணடிச்சிடுங்க வாக்கு புற அடிக்க பார்த்தீங்களா கண்.
ம்
ம் சரியா இங்கே பாருங்க, நல்ல வடி வந்துட்டு அம்மா மா குழைக்கிறா புட்டுக்கு. அம்மா பார்த்தா தெரியும். இப்போ நாங்கள் வந்துட்டு கரெக்ட் உறைஞ்சிருவோம். இங்கே பாருங்க என்ன
இப்போ வேற ஏதாவது இப்போ நல்ல இட்லி இப்படி கருப்பு கருப்பாக கிடக்குது.
ஏனம்மா?
கருவேப்பமில்லை, பெருஞ்சீரகம் எல்லாம் தாளிச்சு போட்டு அப்போ இதுக்குள்ளேயும் பெருசாக போட தேவையில்லை, கொஞ்சம் காணும்
ம் ம் ஆ இந்த ஐடியா உங்களுக்கு சொல்லி தந்ததம்மா.
வெங்காயம். என்ன செய்யறேன் இன்னும் அவ்வளோ சொல்லி தரல, நான் செய்யறேன்.
சரி நீங்களே. ஆ ஆ ஆ இப்போ கரெக்ட் எல்லாம் வந்துட்டோம்.
நான் ஒருக்கா செய்தேனா? அம்மா விதம் விதமா செய்வா. அப்போ இப்போ வச்சு எடுக்கலாம்.
கேரட்டெல்லாம் நல்லா உறைஞ்சி
இப்போ ஃப்ரிட்ஜுக்கா வச்சால் நாளைக்கு எடுத்து சாப்பிடலாம்.
ஃப்ரிட்ஜ் இல்லையே இல்லை.
நாங்கள் வச்சு எடுக்க பழுதா போடும்.
ம்
அப்போ உடனே உடனே தம்பி தனக்கு மிறக்கிறதானே புட்டு வேண்டாமா. அப்போ நான் சொன்ன இட்லியை சாப்பிட சொல்லி இல்லையான்னு எனக்கு ரவை கண்டிப்பா
ஆ ம் இப்போ நாங்களுமே வந்து சாப்பாடு அந்நியமாக கூடாது. என்னென்னு சொன்னால் சாப்பாட்டுக்கு எவ்வளோ பேர் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்படினோம். நாங்கள் ஒரு வேளை நல்லபடியாக சாப்பிடணும்னு சொன்னால் அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த வகையில் நாங்கள் அநியாயமாக்கக்கூடாது டைம் என்னம்மா?
அப்போ எனக்கு ரவை கண்டித்தாவாம் இப்போ.
ம்
அப்போ நான் சொன்னேன் இட்லி கிடக்கு ரவை இல்லை என்னிட்ட முடிஞ்சு
ம் ஆனால் அவள் இப்போ கிண்டித்தானா கிண்டி கொடுத்துருக்க மாட்டோம், மிச்சம் கிடந்தபடியா. ஏன்னு சொன்னால் எல்லா சாப்பாடையும் ஒரேடியாக செய்யல இல்லை.
இல்லை ரவை வேண்டி வச்சதான் எல்லாம் முடிஞ்சுது.
ஆ ம் ம்
அப்போ இவன் கேட்டான் ரவை ரவை சாப்பிடாம படுப்பான் தானே. அப்போ நாங்கள் அப்போ இது செய்யறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் உண்மையில நான் செய்யறவை இதெல்லாம் கூடுதலான பேர் செய்கிறேன். நான் நேற்று போட்டேன்
ஓ ம் ஓ என்ன
நேற்று போட்டேன் அது இன்றைக்கு ஒரு ஆள் செய்துட்டு போட்டேன். அப்போ சந்தோஷமா கிடக்கு.
அது அந்த மோதகம் போடுற முந்தின நாள் போட்ட ஒரு ரெசிபி என்ன ஒரு பத்து செஞ்சு பார்த்து தான்.
ம் இல்லை நேற்று போட்டது.
ஓகே, நாங்கள் இப்போ கரெக்ட் எல்லாத்தையும் கரெக்ட் எல்லாத்தையும் இந்த உறைஞ்சி போட்டு அப்படியே இதை பட்டுவோமே நம்ம இந்த ரம்பையிலையும் பட்டி போட்டு பார்ப்போமே.
ம்
நாங்கள் இப்போ எண்ணெயை விடுவோமே என்ன.
ம்
இங்கே பாருங்க, எல்லாத்தையும் வந்துட்டு அம்மா நல்லபடியாக வட்டி ஆச்சுது. அம்மம்மா அப்போ தான் தெரியும் எங்கால புட்டு கொத்துருவாங்க. இங்கே பாருங்க, அம்மம்மா புட்டு கொத்து தான் படிவா கிடக்கேன்டா.
இப்போ மஞ்சள் தூள் எல்லாம் போட்டோம்.
ஆ
மஞ்சள் தூள்
ஆ இங்கே பாருங்க, கரஞ்சீரகம், பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம்.
ம் நான் கஞ்சிரம் போட இல்லை. ம்
இங்கே கொஞ்சம் கரைச்சி கரைச்சி போட நல்லா இல்லை இருக்கும்.
பாருங்க,
ம்
ஆனால் இதை விட நல்லா இருக்கும் தெரியுமா?
ஆ
அந்த ரவையில நாங்கள் உப்புமா செய்வோம், அதை விட இது நல்லா இருக்கும்.
ஓ நல்ல டேஸ்டாக இருக்கும். வேண்டாம், இட்டலிக்கு வந்து நிறைய போடுறதானே, அப்போ நல்லா இருக்கு.
அதை விட இட்டலிக்கு நாங்கள் உளுந்தும் போட்டது, மற்ற வெங்காயம் தாளிச்சு போட்டது நல்லா இருக்கும்.
ம்
இது தாளிக்க இது வெங்காயம் வதங்கி கொண்டு வர லீஸ்டையும் போட்டு வர கொண்டு அவன் அப்படித்தான்
ம் லீச்சையும் போட போறீங்களா? கொத்து ரொட்டி மாதிரி தான் செய்கிறீங்களா என்ன?
கலகன்றது தெரியும் கூட சார்.
இல்லை சொல்கிறேன்.
இதை கொஞ்சம் லைட்டாக இதோட எல்லாத்தையும் போடுவோம், வதங்கட்டும்.
ஆ
வதங்கி போட்டு இதை உருட்டுவோம்.
அதே இட்லியே
ம்
இப்போ கருவேப்பமில்லை, ரம்பையில், மற்றது வந்துட்டு கேரட்டு எல்லாத்தையும் போட்டு ஒரு பிரட்டு, எல்லாத்தையும் போட்டு ஒரு பிரட்டு.
எல்லாம் அப்படியே வதங்கி விடும்.
இட்டலி புத்தலியாக மாறும் தருணம்.
உப்பு போட்டால் இட்டலிக்கும் போட்டு நாங்கள் உப்பு.
ம் ஓ கொஞ்சம் அளவாக போடுங்க.
அப்போ இப்போ நல்லா வந்து தூள் எடு அம்மா இருக்க வந்து உப்பு
எங்களை கோழி முட்டையப்ப
என்னண்டு இஞ்சி பாருங்க உங்களோட கோழி முட்டையே.
முட்டை ரெண்டு கல்லு.
ஆ
ஆ சரி.
பொறிக்க
ட்வின்ஸ் முட்டை நெஞ்சு பாருங்க. அந்த முட்டையை வந்துட்டு ரெண்டு கரு கிடக்கு எனக்குள்ள.
ம் கிண்டி சின்ன கிண்டி அடிச்சு விடணும்.
ரெண்டு கரு முட்டை,
பொறிக்க போகிறேன் இல்லை.
ரெண்டு கரு முட்டை என்ன உம்மான கோழியும் பாருங்க.
ம்
அம்மா முட்டை எல்லாம் விட்டு கொடுக்குது. நெஞ்சு வாங்க ரெண்டு கரு முட்டை வையுங்க. நாளைக்கு எனக்கு பொறிக்கிறார்.
நான் எப்ப படிப்பேன்
இப்போ பொறிக்க போறீங்களே? ம்
உப்பு போடுவோம்.
எங்க உள்ள தேங்காய்
ஏன்னா இட்டலிக்கும் போட்டதில்லை.
ஓ
தேங்காய்.
அப்போ இந்த காயில் கொஞ்சம் பதங்குறது அங்கே உங்களோட அப்போ போட்டுட்டு இதை அப்படி மூடிட்டு இட்டலியை உருத்துவோம்.
ம் ஓகே, இந்த இட்டலியை வந்துட்டு நம்ம நம்ம உருட்டுற போகிறோன்னு பாருங்க. இப்போ நாங்கள் இட்டலியை நல்லா உருட்டுறோமே என்ன? இங்கே பாருங்க
உருட்டையில் உருத்துறோம். இப்படி உருத்தினா சாப்பிட உண்மையா நீங்களும் உங்களோட வீட்டில் இட்டலியை வச்சு போட்டு வச்சிருந்தா மறக்காமல் இப்படி செய்து சாப்பிடுங்கோ, நல்லா இருக்கும்.
இட்டலி. ம் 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 ஆ ஆ
வேஸ்ட் ஆக்காமல் ரெண்டை வச்சு நாங்கள் சாப்பிட்டு வச்சா அடுத்த நாளைக்கு முட்டலியோ ஒன்று கேப்பினோம்
ஆ ஆனால் சில பேர் வெளிநாட்டுலாம் பாருங்க, அம்மா சாப்பாடு எல்லாத்தையும் உடனே கூட செஞ்சு சாப்பிட்றது தானே என்ன வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு தான் சாப்பிட்றது.
வைக்கிறவ அந்த ரெண்டரைக்கும் இட்டலி ஒன்று நெப்பினமில்லோ, அதுக்காண்டி மழை மண்டி இப்படி உருத்தி போட்டு நாங்களும் உப்புமா தயார் பண்ணலாம்.
ம் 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 ஆனால் கூடுதலாக வந்துட்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே நம்ம இதை பார்க்குறாங்க.
சூப்பராக. ஓ
என்னென்னு சொன்னால் அவங்க வந்துட்டு இட்லி செஞ்சால் அதே இட்லி தான் நாளைக்கு சாப்பிடுவாங்க.
இதுக்கு
அப்போ இது வந்துட்டு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே நான் செய்ய பார்க்குறவங்களுக்கு.
செத்ததெல்லாம் போட்டு நாங்கள்
ம் சரி, என்ன இப்போ நாங்கள் இல்லை இட்லியுமே வந்து நல்லபடியாக உருத்தோணுமே நெஞ்சு அது மிளகாய் எல்லாமே இருக்குதுண்ணா அதுக்குள்ள.
உருத்துவோம். ம் மிளகாய், பெருஞ்சீரகம், செத்தல் மிளகாய், வெங்காயம் எல்லாம் போட்டு நாங்கள் கிளம்ப தாளிச்சிட்டு
ம் சரி, என்ன அப்படி பார்த்துட்டு வெங்காயமே வந்து நல்ல வடிவாக வந்துட்டு வதங்கி கொண்டு இருக்குது. நம்ம எல்லாம் சேர்ந்து இது நல்லபடியாக வதங்கிட்டு நாங்கள் இந்த இட்டலியம் எல்லாத்தையும் உருட்டி போட்டு பார்ப்போமே.
மஞ்சளை போடணும்.
சரி அம்மா, மஞ்சள் போடுறீங்களே, நீங்களும் அடுத்து இட்டலி சாப்பிட்ற மாதிரி கிடக்கு இல்லைண்ணே?
ம்
சாப்பிட்றீங்க. இங்கே பாருங்க மஞ்சள் தூளும் அம்மா வந்து கொஞ்சம் போடுறோம். அப்போ தான் மஞ்சள் கலர் நல்லா இருக்குமே. இதுக்கேமே வந்துட்டு முட்டை.
என்ன உப்புமாக்கன்றது சொன்னா நாங்கள் சில நேரம் விடுற, மற்றது சில பேர் தண்ணி விடுறது, பால் விட்டா டேஸ்டா இருக்குமாண்டு.
ஆ ம் ஆமாம் மடமுங்க இருக்கா? ஆ
அப்ப இதுக்கு வந்து அப்படி இல்லை, இதுக்கு பால் தண்ணி ஒன்றும் விடுற இல்லை.
ஆ ம் ம்
இதை அப்படியே வதக்கி போட்டு இதை போட்டு கிண்ட செய்யும்.
ம் ஆமாம்மா, உங்களை பிள்ளைங்க திறமையில பார்த்தீங்களே என்ன கண் குத்துவானா இங்கே பார்க்க
ஓ,
வெயில் வெயில் ஒளி.
வலி பாருங்கம்மா, அப்படிலாம் செஞ்சு
நமக்கு ஒரு பிள்ளைங்க
ஆமா,
என்னம்மா என்ன மாதிரி பிள்ளை மிச்சம் பிடிக்குது என்ன?
தேத்தண்ணி பிளேந்தி ஆத்தி போட்டேனே, ரெண்டு பேர் சாப்பிடலாம்.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் ஒரு கம்மியா கதையை கொஞ்சம் பாரு
மூன்று பேர் சாப்பிடலாம்.
ஆ மூணு பேர் சாப்பிடு சாப்பிடலாம், கொஞ்சமா சமாளிச்சு சாப்பிடலாம்.
சமாளிச்சு. இங்க பாருங்க, ரெண்டு பேரும் இருக்கா?
இதை பாருங்க என்ன
ஓ ரெண்டு ஒரே நேரத்துல பார்க்க மாட்டியா?
அதான்
கண் குத்து. இங்க பாருங்க.
கிளறணும்.
ம் தேங்காய் பூ மேய்க்கிறது.
ஆ ஆ
அம்மம்மா இங்க இட்டலி புத்தலியாக மாறும் தருணம் இது.
உண்மைக்கு நல்லா தான் இருந்தாங்க.
அண்ணே அம்மா, இதே மாதிரி இடியப்பங்கள் இருந்தாலும் இடியப்ப கொத்து மாதிரி செய்யலாம் தானே?
ஆ இடியப்பம் கொஞ்சம் மாதிரி செய்து சாப்பிடலாம்.
செய்யலாம்.
புட்டு இருந்தாலும் இப்போ பழம் புட்டுன்னுட்டு நாங்கள் இப்போ நான் வந்து நீத்து பட்டியோட வைப்பேன். சில நேரம் கிண்ணிக்க போட்டு வைப்பேன்.
ம் ம்
வச்சா காலை மேல முட்டை, மற்றது வெங்காயம், உருளைக்கிழங்கு, என்னட்ட என்ன மரக்கறி இருக்குதோ அதோட போட்டுட்டு நான் நல்லபடியாக இப்படி பிரடி போட்டு கொடுப்பேன்.
ம் ம்
அந்த உண்மையில ஓட்ட மாட்டேன்.
சரி. ஆ ஆ இங்கே பாருங்க, நல்ல வடியா வந்துட்டு அம்மா அம்மா வந்து ஒரு பிளேட் எடுக்கிறா.
இல்லாட்டி நான் சொதி வச்சுட்டு சாப்பிடுவேன் முட்டை.
இப்போ என்ன செய்யணும்? இப்போ சாப்பிடலாமே. இதுக்கே வந்துட்டு முட்டையும் விடலாம். ஆனால் வந்துட்டு கிழமையை விடுங்க. இப்போ கிழமை சொல்லி எடுக்கிறோம், ஒரே நாள் எடுக்கிறோம்.
அது என்ன விருப்பம்.
ம்
இப்போ நாங்கள் என்ற உப்புமா கட்டினாலும் முட்டை சாப்பிடு சாப்பிடலாம் தானே.
ம்
இதை இப்படியே முதல் செய்த மாதிரியே செய்துட்டு சாப்பிடலாம்.
ம் ம் அப்போ என்ன செய்யலாம் பாரு.
அது முட்டை போட்டு அரிச்சு செய்யலாம்.
ஆ
அது அங்கதான் பார்க்கும்.
ஆ ஆ என்ன தெரியாது, கதைக்க துவங்க சட்டியை தான் பார்க்குது சமையல்.
அப்படி இல்லை, அது எரியுதோ இல்லை நல்லா தூளா வருதோ.
அதான் அப்பாக்கதான் சாப்பிடுவேன்.
இந்த என்னடா உண்மையில எங்களை பார்த்து அதை செய்ய நாங்கள் அந்த வேண்டாம் படப்ப எங்களுக்கு நாங்கள் என்ன செய்கிறோம்,
நான் தேங்காய் தேங்காய்
ம்
அந்த எங்களுக்கு செய்து முடிஞ்சு வந்து நாங்கள் பார்க்கக்கூடாது.
ம்
அப்ப கொஞ்சம் பார்த்து கண்காணிப்பா அதை செய்தால் தான் செயற்படலாம். இங்கே பார், இங்கே
ம் ஓகே, நல்ல வடிவாக இருக்குன்னு வா, போர் லெவலில் இருக்குன்னு பார்க்க கிட்டடியே பாருங்க, இனிமே மாறிட்டு இருந்து.
நான் தேங்காய்
சரி.
சரி, சாப்பிடலாமே நம்ம, சாப்பிடலாமே நம்ம,
சரி
ஓ
ஓ, நீ சாப்பிடவா?
முடிஞ்சுது. சரி ஓகே, வெளியில தம்பியும் படிக்கிறானே, அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து சாப்பிடுவேன். அதில் வாங்க.
போட்டு
ஓ சின்ன ஒரு கோப்பைக்கு போடுங்கம்மா, நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, இப்படி போட்டுட்டு பார்க்க வேறு லெவலில் கிடக்கு. நான் கொத்து மாதிரி தான் கிடக்கு பார்க்க.
உப்புமா நான் ரவையில செய்த உப்புமா. அதனாலும் கொஞ்சம் சில நேரம் திரண்டு அப்படி வரும்.
ஓ ஓ
இது போட்ட விருத்தி வருது பாத்தீங்க.
அதுதான்.
ம்
வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நீங்கள் பாருங்க, நல்லா தான் கிடக்க. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம்.
ஒன்று எடுத்து சாப்பிடுவோம்.
ம் ஓகே, இங்கே பார்த்தா தெரியும் தம்பி அம்மா வந்துட்டு உள்ளுக்குள்ள அந்த என்ன செஞ்சுவாம்மா
தெரியா
இட்டலியில் வந்துட்டு செஞ்சு கொண்டு வந்தவா அந்த உப்புமான்னு சொல்லி. அப்போ அது செஞ்சு கொண்டிருக்க டைம் தம்பி வழியாக அதை படிச்சு கொண்டு வந்தோம். சரியோ? அப்போ இந்த படிப்பெல்லாம் எப்படி போகுது?
படிப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வீக்கா போகுது.
வீக்கா போகுதோடா? ஏஞ்சா?
இந்த முறை கொஞ்சம் வீக்கா போட்டு வார முறை பார்ப்போம்.
ஆ வீக்காண்ட எந்த அளவுக்கு போட்டுது?
இல்லை லோவா கொஞ்சம் போட்டு
மயங்கி விழுற அளவுக்கு போட்டுதோ இல்லாட்டி கொஞ்சம் எழும்பி நடக்கக்கூடிய மாதிரி போகுதோ?
நல்ல மேலே கேட்குறியா?
ஆ எழும்பி நடக்கக்கூடிய மாதிரி போகுதாம். அப்போ உங்க பள்ளிக்கத்துல வந்துட்டு காலாம போகணும்னு நீ என்ன செய்யற? நீ
சும்மா இருக்க மாட்டேன், வேலை செய்ய சொல்லிடணும்.
என்ன வேலை செய்யற? காலாட்டாது.
சைக்கிள் பாக்கா எடுக்க சொல்லிடணும், முத்தம் கூட சொல்லிடணும், மோப்பு கூட சொல்லிடணும், தண்ணி ஊற்ற சொல்லிடணும்.
ஓ காலமா அந்த ரபி குடுப்பெல்லாம் போனா நினைக்கிற அந்த பள்ளிகளை நீ நினைக்கிற?
நான்
அன்னை பார்த்தா தெரியும் காலம் நான் ஸ்கூல் அடிக்க போனான். அதாவது அம்மா கேஷ் ஏற்ற சொல்லி போனான்.
நானும் நவீன நிற்கிறோம் நாங்கள்.
போக தம்பி பார்த்தா தெரியும் கம்பியும் பிடிச்சி கொண்டு நிற்கிறான். ஏண்டாண்டு கேட்க அண்ணா இது மறைச்சு ஆக்களை விடுறதாமலான்னுட்டு நிற்கிறான். அதில் அப்போ நானுமே வந்துட்டு பார்த்து சிரிச்சு போட்டு வந்தான். பார்க்கலாம் கிடந்த ஒரு உடுப்போடு ரவிக்கு மேலேயே கிடந்த.
ம்
நீ படிச்சீங்கன்னா ரவிக்கு வரலாம். சரி சரி, இப்போ வந்துட்டு அம்மாவுக்கு செஞ்சு நீ படிச்சு உன்னை குழப்பக்கூடாது படிப்பை.
ம்
நாங்கள் இப்போ செஞ்ச சாப்பாடு நாங்கள் தனியாக சாப்பிடக்கூடாது தானே. அந்த வகையில் வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு கொஞ்சம் தரப்போகிறோம். சரியே?
ஆ அப்படி.
அப்போ நீங்கள் புத்தகத்தை வை இங்கே மூடி கொஞ்சம் நேரம் வேணாம்.
ம்
உங்களை புத்தகத்தை புத்தகத்தை மூடி நான் இப்போ இங்கிலீஷ் கொஞ்சம் கேட்பேன், நீங்கள் அதுக்கு விட சொல்லுங்க. சரி ஓகே. இப்போ வந்துட்டு அம்மா வாங்கம்மா சாப்பிட கொண்டு இருங்கம்மா, இருங்கோ கீழே
வா
அம்மா அங்க
அம்மா வேறு வாருங்க நீங்கள் இருங்கோ. எப்படி கனவ சாப்பிட்டு பார்த்து சொல்லு.
அவன் கை கழுவிட்டு தான் இருந்தவன், கழுவிட்டு தான் இருந்தவன்.
புத்தகத்தில் கொட்டக்கூடாது. ஆ ஓ அம்மா அந்த கதையை கொண்டாங்க வரேங்க. சரி சாப்பிட்றா. சத்தியம் பண்ண அப்பணும் தெரியா நம்ம செய்யறாண்டு.
சரி, அவன் கேட்டவனும் தெரியாது என்ன
அதுதான் அங்க இருந்து பார்த்து கொண்டா இருந்தவன் அம்மா என்ன செய்யறான்.
இதை செய்ததை சொல்லல மினிஸ் கட்டினி.
ம் நானும் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கட்டு செஞ்ச எனக்கு நான் வீடியோ எடுத்த எனக்கு கொஞ்சம் இல்லையே.
இதை கொடுங்க அம்மா, இதுல சாப்பிடுவோம் ரெண்டு பேரும்.
ஆ சரி ஆமாம்மா கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே. என்ன நம்ம சொப்ட்டு எவ்வளோ பஞ்சு போல சொப்டா இருக்கு. இங்கே பாருங்க சொட்டை கொண்டு வந்திருக்கா.
அதான் அவன் கிளி சாப்பிட்டு பார்த்தேன்.
இங்கே இன்னொரு சொப்டா இருக்குன்னு பாருங்க.
அப்போ மினிட் செய்து
இங்கே இங்கே
ஓ
இது போல செய்து சாப்பிடணும்.
ரவை செய்யலாம் செய்யலாம்
நல்லா தான் கிடக்கணும்.
ஆ
ஆ அப்ப என்னோட ஹோட்டலியா வச்செல்லாம் நான் அங்க வைக்கணும் மடக்கி.
ரவை.
சாப்பிடுதெல்லாம் அந்த பூசுற மேலே கிடக்கணும். திடீர்னு அந்த உப்புல இருந்து எல்லாமே வந்து நல்லா கிடக்குது.
அது என்ன நட்டலிக்கும் போட்டதில்லோ
ம்
எங்க இப்படி என்ன சாப்பிடலாம் தானே.
சரியா காணும் பிள்ளை படிங்க என்ன கையை கழுவிட்டு அண்ணா பிடிச்சிருக்கு. ஆனால் தர மாட்டேன்.
இந்தா.
ம்
இங்கே கிடக்க எனக்கு என்ன சந்தோஷமா இருக்குன்னு சொன்னா பகல்ல வீடியோ எடுக்க பார்த்து தெரியும் காத்துலேருந்து அணிலேருந்து எல்லாம் கத்தும். இப்போ இந்த டைம் அந்த வீடியோ எடுக்க நான் இந்த சத்தம் தான் கேட்கும்.
எவ்வளோ
ம் பேவாராக அறிகுறிய பாருங்க, நான் எல்லாம் மூளை கொள்ளுது பே பாருங்க, கொஞ்சம் தலை வரும் தெரியும்.
ம்
இப்போ உனக்கு எட்டு மணிக்கு போய்
எட்டு மணி ஒன்பதரைக்கு தான் மேடம் பேனேன்.
ஏன் சாப்பிடு,
ம் நீ சாப்பிடு, எனக்கு கொஞ்சம்.
எனக்கு வேண்டாம்.
என்னமோ வந்துட்டு அம்மாக்கள் அப்படியே டிவிக்கு முன்னால் வந்து போய் குந்தா சரி. நான் நாங்கள் வந்து வீடியோ முடிக்கணும்.
நான் சாப்பிடல.
இந்த வீடியோ வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்றைய பொழுதுல வந்துட்டு எங்கள் இரவு பொழுது அதாவது வந்துட்டு மற்ற ஒன்பது மணியா அதே நேரம்.
நான் செய்கிற வீடு சாப்பாடுகளுக்கு லைக் பண்ணி
ம்
இந்த சாப்பாடுக்கு கரெக்டாக போடுவோம்.
என்ன எப்படி
மிக ஒரு டிஃப்ரெண்டான சாப்பாடு தான். கண்டிப்பா நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கிட்ட வாய்யா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாங்களுமே வந்து வீடியோ முடிக்க போறோம். நீங்களுமே வந்து வித்தியாசமான வந்து செஞ்சு சாப்பிடு. இட்லி இல்லாம வந்து செஞ்சீங்கன்னு சொன்னா அம்மைக்கு வந்துட்டு அடுத்த நாள் பிரிச்சுல வச்சு தான் சாப்பிடுவீங்க அந்த இட்லியை. அதே இட்லியை வந்து சுட சுட இப்படி செஞ்சு பாருங்க,
அதே இட்டலி எடுத்து நாங்கள் செய்த போல செய்து சாப்பிட இன்னும் டேஸ்டாக இருக்கும்.
இன்னும் டேஸ்டா இருக்கும். ஓகே, நாங்களுமே வந்து வீடியோ முடிச்சு கொள்வோம். சேனல்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இது வந்து நான் முடிச்சு கொள்வோம். பாய்.
பாய்.